இயேசுவில் அன்பானவர்களே, இயேசு அரசராக வீற்றிருக்கின்ற ஆண்டவருடைய அரசத்துவ திருநாளை கொண்டாடுகின்ற தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசருடைய திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்து அரசராக இருப்பது எவ்வாறு என்று கேட்கிற போது, இன்றைய நாள் நற்செய்தி வாயிலாக ஆண்டவர் நம்மோடு சொல்லுகின்றார், உண்மையை சார்ந்தவர்களாக இருப்பவர்கள் என்னை பின்பற்றுகின்றவர்கள். உண்மையை சார்ந்தவர்களாக இருக்கின்றவர் என்று சொல்லுகின்ற போது, உண்மையை பேசுகின்றவர்கள், உண்மையாக உண்மைக்காக நிற்பவர்கள், பொய் பேசாமல் இருப்பவர்கள், பொய் சாட்சி சொல்லாமல் இருப்பவர்கள் என்றெல்லாம் நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன். இப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அரசராக வீற்றிருக்கின்ற எனது அரசத்துவ திருநாள் இன்று நீங்கள் கொண்டாடுகிற போது என்னை ஏற்றுக்கொள்கின்றவர்கள், என்னை உங்களது அரசராக ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் உண்மை பேசுகின்றவர்களாக, உண்மையை சார்ந்தவர்களாக, நேர்மையானதை செய்கின்றவர்களாக, நேர்மையாளர்களாக இருப்பீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். நம்மை ஆலோசித்து பார்த்தால், அல்லது நமது உள்ளறைகளில் சென்று நம்மை சிந்தித்து பார்த்தால், நான் உண்மையுடையவனாக இருக்கின்றேனா? நான் பொய் பேசுவதில் பின்தங்கி இருக்கிறேனா? பொய் என்றால் என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? கேள்விகள். ஏனெனில் இயேசு சொல்லுகிறார், நேர்மை இல்லாமல் நடப்பவர்களும் களவு செய்கின்றவர்களும் ஏமாற்றுபவர்களும் அதிகமாக இருப்பார்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்வது அவருடைய அரசு என்பது இவ்வுலகை சார்ந்தது. இவ்வுலகத்தினுடைய செல்வத்தை சொந்தமாக்குவதற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற நிலையில் வாழ்கின்ற ஒரு மனித சமூகம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் இவ்வுலகத்திலிருந்து தேர்ந்து விட்டு விட்டேன், நீங்கள் இவ்வுலகத்திற்குரியவர்கள் அல்ல, எனது அரசிற்கு உட்பட்டவர்கள், ஆண்டவருடைய அரசிற்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் நேர்மையாளர்களாக வாழ்ந்தாக வேண்டும், அவர்கள் நீதிமான்களாக இருந்தாக வேண்டும், அவர்கள் பொய் பேசாதவர்களாக இருந்தாக வேண்டும். உன் அதுதான் சொல்லுகிறார், என்னை பின்பற்றுகின்றவர்கள் உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர். உண்மையை சார்ந்தவர்கள், ஏனெனில் இயேசு ஒருவர் தான் உண்மை. அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த உண்மைக்கு சார்ந்தவர்கள். பல வேளைகளில் நமக்கு ஒரு சின்ன காயம் ஏற்படும் சொல்லணும், நம்ம அதிலிருந்து எப்போ ஓடி ரட்சப்படலாம், என்ன சொல்லி ரட்சப்படலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களுக்காக ஒரு பொய் பேசினா அந்த காரியம் மாறி போகும்னா அப்படின்னு ஒரு பொய் பேசி நம்ம அதிலிருந்து ரட்சப்படுறதுக்கு முயற்சி. உண்மை பேசுவதன் மூலமாக சில காயங்களோ சில வேதனைகளோ சில கஷ்டங்களோ வரும் என்றால் நாம் அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சிலுவை மரணத்திற்கு முன்னால் நிற்கிற தருணத்தில் பேசுகின்ற வார்த்தைகள் இது. தண்டனை தீர்ப்புக்கு உட்படுத்தப்பட போகின்றதற்கு முன்னால் பேசுகின்ற வார்த்தைகள் இது.
அவர் அரசராக இருந்தார் என்றால் அவர் உண்மைக்கு சான்று பகர்கின்றவராக இருந்தார். அதனால்தான் யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரத்தில் நாம் வாசிப்போம். ஆண்டவர் ஜெபிக்கிறது மக்களுக்காக ஜெபிக்கிற போது, அல்லது தேர்ந்து கொண்டவர்களுக்காக ஜெபிக்கிற போது, அல்லது நமக்காக அவர் ஜெபிக்கிற போது ஆண்டவர் இவ்வாறாக ஜெபிப்பார்: தந்தையே, அவர்களை உலகிலிருந்து எடுத்து விட வேண்டும் என்றல்ல, மாறாக அந்த தீநெறிகளிலிருந்து, அந்த தவறுகளிலிருந்து, அந்த உலகத்தினுடைய வஞ்சனையிலிருந்து அவர்களை காத்துக்கொள்ளும், தீயவனிடமிருந்து அவர்களை காத்துக்கொள்ளும் என்று அவர் ஜெபித்தார். ஆண்டவர் ஜெபித்தது உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றல்ல, நாம் வாழ வேண்டியது இந்த உலகத்தில் தான். இந்த உலகத்தில் வாழ்ந்து அந்த உண்மைக்கு சான்று பகர்கின்றவர்களாக நிற்க வேண்டும். இந்த உலகத்தில் உண்மைக்கு சான்று பகர்ந்து உண்மையோடு ஒன்றிக்கின்றவர்களாக நமது வாழ்க்கை மாற வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் அழைத்தார். நீ நமக்கு சாமுவேல் இறைவாக்கினர் புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்க கேட்டோம். சாமுவேல் இறைவாக்கினர் வயது முதிர்ந்த போது அவர் தனது பிள்ளை மக்களை நீதி தலைவர்களாக ஏற்படுத்துகின்றார். மக்கள் வந்து அவருடைய தீநெறிகளை எல்லாம் கண்டுவிட்டு ஆண்டவரோடு அது சாமுவேலோடு முறையிடுவார்கள், எங்களுக்கு ஒரு அரசரை ஏற்படுத்தித்தார், பிற இனத்தவர்களுக்கு அரசர்கள் இருக்கிறது போல எங்களுக்கு ஒரு அரசரை ஏற்படுத்தி தாரும் என்று ஜெபிக்கிற போது அல்ல கேட்கிற போது சாமுவேல் ஆண்டவருடைய முன்னிலையில் இந்த மக்களுடைய வேண்டுதலை முறையிடுதல்களை எடுத்துரைப்பார். அப்போது ஆண்டவர் சாமுவேலோடு சொன்னது, அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடு, அவர்கள் உன்னை அல்ல மறுதலித்தது, மாறாக என்னை அவர்கள் மறுதலித்தது. நான் அவர்களை ஆளாதபடி, என் விருப்பப்படி அவர்களை ஆட்சி செய்யாதபடி, என் விருப்பப்படி அவருடைய வாழ்வுக்கு தேவையானதை கொடுக்காதபடி, என் விருப்பப்படி அவர்களுக்கு நலன்களும் ஆசீர்வாதங்களும் கொடுக்காதபடி இவ்வுலகத்திற்காக அவர்கள் என்னை மறுதலித்திருக்கிறார்கள். ஆகையால் நீ அவர்கள் விருப்பப்படி செய்து கொடு. ஆனால் அவர்கள் அவர்களை ஆளப் போகிறவன் அவர்களை என்னெல்லாம் செய்வான். ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார், நீ எனது மகனாக எனது மகளாக வாழ்கிறாய் என்றால் உனது விவிலியம் வாயிலாக எடுத்திருக்கிறார். அதே வேளையில் ஆண்டவரை மறு வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். அதை ஆண்டவரை மறுதலித்து வாழ்கிறவர்கள் வாழ்ந்து கொண்டு போகட்டும். அதுதான் இன்னைக்கு சாமுவேல் வாக்கின புஸ்தகம் வாயிலாக நம்மோடு சொல்கிறார். நீ உலகத்திற்காக வாழ்கிற போது பலவற்றை, பல சோதனைகளை, பல கஷ்டங்களை அடிமையாக நீ வாழ வேண்டி வரும். ஆனால் உன் உயிரை காத்துக் கொள்வதாக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிலைவாழ்வில் அரசராக வீற்றிருக்கின்ற அல்லது இவ்வுலகத்திற்காக ஆட்சி செய்யாமல் நமது நிலைவுக்கான ஆட்சியை அமைத்திருக்கிற ஆண்டவர் நம்மோடு சொல்லுவது, அந்த உலகை நீ சொந்தமாக்க வேண்டும், அதற்கு இந்த உலகத்தினுடைய அவற்றை நீ விட்டுக் கொடுக்க தயாராக வேண்டும். நாம் ஆபிரகாமை பற்றி பல வேளைகளில் சொல்லுவோம். ஆபிரகாம் நீதிமானாக இருந்தார், நேர்மையாளராக இருந்தார், நம்பிக்கையுடையவராக இருந்தார். ஆண்டவர் அவருக்கு நமது நமது விசுவாசிகளுடைய தந்தை யார் என்று கேட்டால் நாம் ஆபிரகாம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நமது அவர் தனது விசுவாசத்தில் நிலைத்திருந்தார் என்று சொல்லுகிற போதும், அந்த ஆபிரகாம் எப்போது ஆசி பெற்றார் என்று கேட்டால் அவருக்கு உள்ள அழைப்பு நமக்கு தெரியும். தொடக்க நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று இறை வார்த்தைகள் வாசிக்கிற போது ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமோடு ஆண்டவர் சொன்னது, நீ உன் இனத்த இனத்தவரிடமிருந்தும் உன் நாட்டிலிருந்து உன் தந்தை வீட்டிலிருந்து புறப்பட்டு போக வேண்டும். உனக்கு காண்பிக்கிற தேசத்திற்கு நீ புறப்பட வேண்டும். உன்னோடு யாரையும் நீ சேர்த்துக் கொள்ளாதே என்று சொல்லுவார். ஆனால் நாம் பார்ப்போம், அங்கிருந்து அவர் புறப்படுகிற போது அவரது சகோதரனுடைய மகனான ஆரோனை அவன் அவர் கூட்டிக் கொண்டு போவார். அவரது சகோதரனுடைய மகனான லோத்தை கூட்டிக் கொண்டு போவார். ஆரோன் அல்ல, லோத்தை கூட்டிக் கொண்டு போவார். அதோடு அவரது தந்தையும் அவரோடு புறப்பட்டு வருவார். அவர் கானான் நாட்டிற்கு போ என்று அழைக்கு அழைப்பு விடுக்கிற போது அவர்கள் சென்று பார்ப்பது காரான் என்ற நாட்டில் சென்று வாழ்வார்கள். காரான் என்ற நாட்டிற்கு அவர்கள் சென்று வாழ்வதற்கு காரணம் அவரது தந்தை தேரகு அவரை இங்கே நாம் வாழ்வதுதான் நல்லது, ஏனெனில் இங்கே செல்வம் இருக்கிறது, வளமை இருக்கிறது, நல்லது நல்ல புற்பூண்டுகள் எல்லாம் இருக்கிறது, நாம் ஆட்டு மந்தையை மேய்க்கிறவர்கள், நமக்கு இங்கு வாழ்ந்தால் சௌகரியமாக இருக்கும். ஆண்டவர் அவருக்கு கொடுத்த குரல் என்பது நீ கானான் நாட்டிற்கு போ என்று. ஆனால் உலகத்தினுடைய அவரது தந்தை அவரோடு காரான் நாட்டிலேயே நிறுத்தி விடுவார், அவரை தடை செய்து நிறுத்தி விடுவார். நாம் காண்கின்றோம், ஆசி பெற வேண்டிய நமது ஆபிரகாமினுடைய வாழ்வு ஆசி பெறாமல் தடைபட்டு போனதற்கு காரணம் தந்தையினுடைய, அதாவது விண்ணக தந்தையினுடைய அரசராகின்ற இயேசு கிறிஸ்துவனுடைய அல்லது தந்தை கடவுளுடைய குரலுக்கு செவிமடுப்பதற்கு பதிலாக தனது இவ்வுலகத்துடைய தந்தையாகின்ற அல்லது இவ்வுலகத்தை பற்றி மட்டும் சிந்திக்கின்ற தேரகனுடைய குரலுக்கு செவி செவி கொடுத்து அவர் காரான் நாட்டில் தங்கிவிட்டார். காரான் நாட்டில் வாழ்ந்ததால் அவருக்கு ஆசிகள் குறைந்து போனது. அவர் பெற வேண்டிய குழந்தை பேரை பெற்றுக் கொள்வதற்கு தாமதமானது. அவர் பெற வேண்டிய அல்லது இந்த கானான் நாட்டை அல்லது பாலும் தேனும் வழிந்தோடுகின்ற நாட்டை சொந்தமாக்குவதற்கு காலம் தாமதமானது. நாம் காண்கின்றோம், அங்கு காரானில் வைத்து ஆண்டவர் தேரகுக்கு மரணத்தை கொடுத்து அவரை தன்னோடு அழைத்துக் கொண்ட பின்னர் மீண்டும் காரானிலிருந்து புறப்படுகின்ற ஆபிராம் லோத்தை அங்கு உதறி தள்ளவில்லை, திரும்பவும் லோத்தையும் கூட்டிக் கொண்டே போகிறார். ஆபிரகாமுக்கு கொடுத்த அழைப்பு என்பது, நீ உன் இனத்தவரிடமிருந்து தந்தை வீட்டிலிருந்து புறப்படு, உனக்கு சொந்தமாக வேறு யாரும் வேண்டாம், உன் மனைவியை மட்டும் நீ என்னோடு அழைத்து உன்னோடு அழைத்துக் கொள்ள வேண்டும், நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன வாக்குறுதிக்கு மாறாக அவர் தேரகையும் அல்லது லோத்தையும் அழைத்துக் கொண்டு சென்ற போது ஆசி பெறவில்லை. மீண்டும் காரானிலிருந்து புறப்படுகின்ற ஆபிராம் லோத்தோடு செல்கிறார். லோத்தையும் கூட்டிக் கொண்டு போகிறார். லோத்து கூட இருப்பதனால் அவருக்கு ஆசீர்வாதம் குறைந்து விடுகிறது. அவர்கள் தவறான பாதைக்கு பயணிக்கிறார்கள். கானான் நாட்டிற்கு செல்ல வேண்டியவர்கள் எகிப்திற்கு சென்று அங்கு பல தவறுகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. தனது மனைவியை சகோதரி என்று சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. பொய் பேச வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. கடவுளுடைய வாக்குறுதியை மறந்து அல்லது லட்சியமாகின்ற விண்ணகத்தை மறந்து இவ்வுலகத்திற்காக வாழ்கிற போது நாம் நிச்சயமாக உண்மையை சார்ந்தவர்களாக வாழ முடியாது.
உலகத்திற்காக வாழ்கிறவர்கள் உலகத்தினுடைய திருப்திக்காகத்தான் வாழ்வார்கள். உன்னதத்தை நோக்கி கண்களை பதித்திருக்கிறவர்கள் மட்டும்தான் உண்மைக்கு சார்ந்தவர்களாக வாழ முடியாது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்றுகிறவர்கள், என்னை சார்ந்தவர்கள் உண்மையை பேசுகின்றவர்களாக, உண்மையை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இவ்வுலகத்திற்காக அவர்கள் வாழ மாட்டார்கள். மீண்டும் எகிப்திற்கு சென்ற ஆபிராம் அங்கு தவறுகள் செய்து புரிந்து கொள்கிறார், நான் செய்தது தவறு, நான் வாழ்ந்த வாழ்க்கை தவறு, என் தந்தையினுடைய குரலுக்கு, என் ஆண்டவருடைய குரலுக்கு, என் அரசருடைய குரலுக்கு நான் செவிமடுத்திருக்க வேண்டும். நான் என் தந்தையாகின்ற தேரகனுடைய குரலுக்கு செவிமடுத்தேன், லோத்து என் சகோதரனுடைய புத்திரனாகிய லோத்துடைய குரலுக்கு செவிமடுத்தேன், ஆகியால் நான் இனியும் ஆசி பெறவில்லை என்றை என்பதை புரிந்து கொண்டுகின்ற ஆபிராம் திரும்பி நடக்கிறார். எது வழியாக தவறு செய்து போனாரோ அது வழியாக திரும்பி வருகிறார். திரும்பி வந்து நாம் காண்கிறோம், லோத்தும் ஆபிராமும் பிரிந்து செல்கின்ற ஒரு நிகழ்வு. ஆபிராமும் லோத்தும் ஒரு இடத்தில் வந்து சேர்ந்த பின்னர் லோத்தோடு சொல்வார், நீ பார், எனக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனை ஏற்படாமல், உன் பணியாளர்களுக்கும் என் பணியாளர்களுக்கும் இடையில் பிரச்சனை வராமல் இருப்பதற்காக உனக்கு விருப்பமானதை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். நீ கிழக்கு பகுதியை தேர்ந்தெடுக்கிறாய் என்றால் நான் மேற்கு பகுதியாக செல்வேன், நீ மேற்கு பகுதியை தேர்ந்தெடுக்கிறாய் என்றால் நான் கிழக்கு பகுதியாக செல்வேன் என்று சொல்கிற போது அங்கு லோத்து நல்லதும் பச்சை புல் போன்று காணப்படுவதுமான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கு நோக்கி செல்கிறார், கிழக்கு நோக்கி செல்கிறார். ஆபிராம் மேற்கு நோக்கி செல்கிறார். ஆண்டவர் ஆபிராமை அந்த இடத்திலிருந்து ஆசீர்வதித்தார். லோத்து பிரிந்து சென்ற பின்னர் ஆண்டவர் ஆபிராமுக்கு தோன்றி ஆபிராமோடு சொன்ன காரியங்கள், நீ எங்கு பார்க்க பார்க்கிறாயோ, உன் கண்கள் எங்கெல்லாம் படுகிறதோ அதெல்லாம் உனக்கு நான் சொந்தமாக தருவேன். ஆண்டவர் ஆசீர்வதித்து அவருக்கு கொடுப்பது விண்ணகம் மட்டுமல்ல. அதுதான் மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை வார்த்தையில் நாம் வாசிப்போம். நீ முதலில் ஆண்டவருக்கு ஏற்புடையவற்றை, அவருக்கு நீதியானவற்றை நீ நாடினாய் என்றால் இவ்வுலகத்துடைய அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். ஆண்டவருக்கு ஏற்புடையவற்றை நாடினால், லோத்து லோத்தை பிரிந்த போது ஆபிராம் கடவுளுக்கு ஏற்புடையவற்றை நாடினார். அப்போது ஆண்டவர் லோத் ஆபிராமோடு சொல்லுகிறார், நீ காண்கின்றது அனைத்தும், நீ நான்கு திசைகளையும் நீ திரும்பிப்பார், நீ காண்கிறது அனைத்தையும் உனக்கு நான் தருவேன். நீ இந்த மண்ணை உன்னால் எண்ண முடியுமா? அந்த மண்ணை விட அதிகமாக உனக்கு மக்களை தருவேன், எண்ண முடியாத அளவுக்கு மக்களை உனக்கு நான் தருவேன் என்று அவருக்கு அப்போது வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. அவர் ஆசி பெறுகிறார். அன்பானவர்களே, உன்னை தீமைக்கு நடத்தி செல்கிறவர் உன் தந்தையாக இருந்தால் அவரை விட்டு நீ பிரிய வேண்டும். உனது வாழ்வு ஆசி பெறுவதற்கு தடையாக உன் தாய் இருக்கிறாள் என்றால் நிச்சயமாக அவளை பிரிய வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் ஒருவர் தான் நமது தந்தை தாயுமாக இருக்கிறார். அந்த அரசருக்கு முன்னால் இந்த உலகத்தினுடையது எல்லாமே வீணானதுதான். அந்த அரசரை சொந்தமாக்க வேண்டும். அதுதான் பிலிப்பியர்கள் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வழியாக பவுல் சொல்லுவார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். ஆகையால் அந்த ஒரு செல்வத்தை சொந்தமாக்குவதற்காக இவ்வுலகத்தினுடைய எல்லாவற்றையும், என் தந்தையாகலாம், என் தாயாகலாம், என் செல்வமாகலாம், என் அறிவுகளாகலாம், என் எனக்குரிய எல்லாவற்றையும் நான் ஒரு குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவரை தனது அரசராக சொந்தமாக்கி கொண்டு எல்லாவற்றையும் விட்டு புறப்படுகின்ற பவுல். அன்பானவர்களே, இன்று கிறிஸ்து அரசருடைய திருநாளை கொண்டாடுகிற போது நமது எல்லாம் இருக்க வேண்டியது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் ஒருவர் தான் வாழ்வை தருகிறவர், நிலை வாழ்வை தருகிறவர். இவ்வுலகத்தில் ஒருவேளை உங்களுக்கு இழப்பு ஏற்படலாம். தான் பேதுரு கேட்பார், ஆண்டவரே உம்மை பின்பற்றுவதற்காக நான் எல்லாவற்றையும் இழந்து வந்திருக்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும்? இப்போது பேதுருவோடு ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள், நீ இவ்வுலகத்திலும் நீ நூறு மடங்கு பலன் பெறுவாய், வ- வர இருக்கின்ற உலகத்திலும் நீ நூறு மடங்கு பலன் பெறாமல் போக மாட்டாய். இவ்வுலகத்திற்காக வாழாமல் மறு உலகத்திற்காக வாழ முயற்சிக்கிற போது மறு உலகத்தில் மட்டுமல்ல இவ்வுலகத்திலே இழந்தது எல்லாவற்றையும் நான் ஆபிரகாமோடு காண்கிறோம். ஆபிரகாம் லோத்துக்கு விட்டு கொடுத்து கொண்டு தனது வாழ்க்கையை கடவுளுக்கு கீழ்ப்படிந்தபடியாக திரும்புகிற போது ஆண்டவர் ஆபிரகாமோடு சொன்னது, நீ காண்கிற எல்லாவற்றையும் உனக்கு நான் தருவேன், நீ காண்கிறது அனைத்தும் உனக்கு சொந்தமாக மாறும் என்று அவருக்கு ஆசி கொடுத்தார். அதை சொந்தமாக்குவதை நம்ம விவிலியத்திலே தொடர்ந்து வாசிக்கிற போது நம்மால் காண முடியும். இது போலவே நமது வாழ்வும் அன்பானவர்களை, கடவுளை நமது அரசராக ஏற்று உண்மைக்கும் நேர்மைக்கும் கீழ்ப்படிந்து அவர்களுடைய கட்டளைகளை மட்டும் மனதில் ஏற்றவாறு இவ்வுலகத்தின் நில அல்லது சொத்துக்களில் அல்லது சொர்ணத்தில் நம் கண்களை பதிக்காமல் அல்லது நமது பிள்ளைகளில் நமது கண்களை பதிக்காமல் நமது ஆண்டவரில் மட்டுமே நமது கண்களை பதித்து வாழ்கிறோம் என்றால் நிச்சயமாக நாமும் இவ்வுலகத்திலும் ஆசி பெற்றவர்களாக மறு உலகத்திலும் ஆசி பெற்றவர்களாக வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.